ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தி, ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தி, ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தி.
உங்களுக்கு என்ன வேணும்? இது என் வீடு இல்லைன்னு தெரியும். அப்படி இருந்தா அடமா ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தி ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தின்னு இங்க வந்து தேடினா என்ன அர்த்தம்? இந்த வீட்டுல நான் ஒன்னும் ஒளிஞ்சிருக்காக வரல. கொஞ்சம் பிளட் பிரஷர் ஜாஸ்தி ஆகி போச்சு, ரெஸ்ட் எடுக்கிறதுக்காக வந்தேன். யார் நீங்க?
என்ன தெரியல உங்களுக்கு?
தெரியல.
அதான் எனக்கு வேணும். நான் தான் சாருஹாசன், லீடிங் லாயர்.
நான் தான் ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தி, லீடிங் இண்டஸ்ட்ரியலிஸ்ட்.
என்னது?
பிபில பேசுறப்போ அப்படிதான் ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இருக்கும். அது சரி, உங்களுக்கு என்ன வேணும்?
உங்களை உள்ள தள்ளணும்.
உள்ள தள்ளிடுவேன். ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தியை உள்ள தள்ளுறதுக்கு என்ன யோகியதை இருக்கு உனக்கு? நீ ஒரு ஆள் என்ன உள்ள தள்ளிடுவேன்.
ஒரு ஆளா?
என்னப்பா இது, ஹைகோர்ட் காம்பவுண்டுக்குள்ள நுழைஞ்ச மாதிரியே இருக்கு. யார் இவங்கெல்லாம்?
என் பிள்ளைகள்.
இத்தனை பேரும் எதுக்குப்பா?
எனக்கு எத்தனை ஜூனியர்ஸ் இருக்காங்கன்னு தெரிய வேணாம். My strength.
இவங்கெல்லாம் என்ன பண்ண போறாங்க?
வாதாட போறாங்க மிஸ்டர் இந்திரன் சார்பில்.
அந்த திருட்டு ராஸ்கலுக்காக வாதாட போறாங்களா?
திருட்டு rascal. Note it down, note it down. திருட்டு ராஸ்கல்னு சொல்றாரு. சோ ஏற்கனவே இந்திரன் பேர்ல இவருக்கு விரோதம் இருந்திருக்கு. அதனாலதான் துப்பாக்கி எடுத்துக்கிட்டு அவரை துரத்தி இருக்காரு. அவரை பழி வாங்க முடியல, அதனால அவர் தங்கச்சிக்காக உடைச்சிட்டார். ஏன்னா அதான் கிடைச்சிருக்கு.
திருட்டு ராஸ்கல்னு சொன்னதுக்கு பின்னால இவ்வளவு அர்த்தம் இருக்கா?
மிஸ்டர் ஸ்ரீராம் சந்திரமூர்த்தி, இந்திரனும் சரோஜினியும் இரு நிலவுகள், உல்லாச பறவைகள், பட்டாம் பூச்சிகள். ஏதோ மன்மத லீலை காதலிச்சுட்டாங்க. பதினாறு வயசுல ஒரு பொண்ணு என்ன பண்ணும்? இளமை ஊஞ்சல் ஆடுகிறது. அவர்கள் உயர்ந்தவர்கள், வாழ்த்தப்பட வேண்டியவர்கள். மங்களவாத்தியம் முழங்க மூன்று முடிச்சு போட்டிருக்கணும். அப்படி செஞ்சிருந்தா நினைத்தாலே இனிக்கும். ஆனா அப்படி செய்யலையே. சட்டமன் கையிலேன்னு துப்பாக்கி எடுத்துக்கிட்டீங்களே. மனுஷன் உணர்ச்சிகளுக்கு அடிமையானது சகஜம். அதை விட்டுட்டு இது என்ன ஆடுபடி ஆட்டமா வெட்டுறதுக்கு?
நீ என்னையா நிஜ வக்கீல் மாதிரியே பேச மாட்டேங்கிற, சினிமா வக்கீல் மாதிரி பேசுற. எங்க உன்னுடைய ஐடென்டிட்டி காட்டு, காட்டு உன் சன்னத்தங்க காட்டு. என்னது மயிலாடு? இது என்ன கோர்ட்டா?
நான் லார்ட் கிருஷ்ணாவை கூப்பிட்டேன். இந்திரனை துப்பாக்கியோட துரத்தினது, காரை ஓவர் ஸ்பீட்ல ஓட்டினது, சிக்னலுக்கு ஒபே பண்ணாதது, எல்லோ லைனை கிராஸ் பண்ணது, சிட்டிலேயே ஒரு டெரர் உண்டு பண்ணது, ஒரு பொண்ணோட காலை உடைச்சது, உடைச்சதும் இல்லாம ஓடி ஒளிஞ்சது. இத்தனைக்கு சேர்த்து section one twenty two, twenty three, twenty four, twenty five, twenty six, twenty seven, twenty eight, twenty nine, twenty, இத்தனை செக்ஷன் தண்டனை எவ்வளவு தெரியுமா? நீங்க அடுத்த ஜென்மம் எடுத்தாலும் ஜெயில இருக்கணும்.
சரியா, மீசையை ஒட்டிட்டு என்னை ஏமாத்தின திருட்டு ராஸ்கலை பழி வாங்கணும்னு நினைச்சேன். அதுக்காக துப்பாக்கியை கையில எடுத்த எனக்கு செக்ஷன் போர் டுவெண்ட்டின்னா சட்டம் தலை குனியட்டும். இருபது வருஷமா புரோட்டீனும் மல்டி விட்டமின் அதோட சோறும் போட்டு வளர்த்த என்னுடைய மகனை தடிப்பையை தள்ளிட்டு போயிட்டானே, அதுக்காக நீ வாதாடுறியே, நீ லாயர் இல்ல liar. Take me to central jail. Uma, என்ன மன்னிச்சுடுமா. கால்ல சக்கரை கட்டி சுத்திக்கிட்டு இருந்த உன்னை சக்கரை வண்டியில உட்கார வச்சுட்டேன். முருகா, இந்த சின்ன பொண்ணை காப்பாத்து, நாட்டு மக்களை என்ன மாதிரி மோசமான டிரைவருங்க கிட்ட இருந்து காப்பாத்து. சந்திரன், என்னால உன் தங்கையோட கால் போயிடுச்சுப்பா.
கால் போற என்ன சார், மீதி முக்கால் இருக்கு.
நீ என்னப்பா சொல்ற, எனக்கு ஒண்ணும் புரியல
சார். முக்காலும் உணர்ந்து நீங்க இருக்கப்போ எங்களுக்கு எது போனா என்ன சார்? ஆனா பண்ணு சார், அப்படிப்பட்ட உங்களுக்கு கோர்ட்டு கேஸ் இப்படி ஒரு அவமானம் சார். நீங்க இப்போ ஒரு வார்த்தை சொல்லுங்க சார், எனக்கு விரட்டி அடிக்கிறார்.
என்னன்னு சொல்லப்பா.
சார், என் தம்பி இந்திரனுக்கே உங்க பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுக்குற சொல்லி ஒரு வார்த்தை சொல்லுங்க சார், போதும்.
அந்த திருட்டு ராஸ்கலுக்கா?
ஏன் சார் இந்திரன் திருந்த மாட்டான்? எங்க அப்பா அடிக்கடி சொல்வார் சார், படிக்கிறப்போ காலேஜையே தீ வச்சு கொளுத்துற போகஸ் நகர மேதே சார் உடான், பின்னால ரீல் யூனிவர்சிட்டியே கட்டாருன்னு.
போதும்ப்பா, புல்லரிக்க வைக்காத. என் மக சரோஜினியை இந்திரனுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்கணும், அவ்வளவுதானே? உனக்காக செய்யறேன்.
கண்டிப்பா சார்.
சத்தியமா?
ம், பேச்சு மாற மாட்டீங்களே.
எனக்கு நாக்கு ஒண்ணு, சொல்ல ஒண்ணு. ஆனா ஒண்ணு, இதுகெல்லாம் அப்படி கும்பலா நிக்கிறே, வெளியே அனுப்பேன்.
சார், இந்த துணை நடிகர்கள் சம்பளத்தெல்லாம் நீங்க கொடுப்பீங்களா இல்ல நாகேஷ் கொடுப்பாரா?
துணை நடிகர்கள் சம்பளமா? என்னங்கடா சின்ன முள்ளு?
மத்தது நான் சொல்றேன் அங்கிள்.
thillu mullu thillu mullu thillu mullu thillu mullu thillu mullu thillu mullu உள்ளமெல்லாம் கல்லு முள்ளு. thillu mullu thillu mullu thillu mullu thillu mullu thillu mullu thillu mullu உள்ளமெல்லாம் கல்லு முள்ளு. thillu mullu thillu mullu thillu mullu thillu mullu thillu mullu thillu mullu உள்ளமெல்லாம் கல்லு முள்ளு. வெக்கமில்லை துக்கமில்லை வேஷம் ஒரு தோஷமில்லை. வெக்கமில்லை துக்கமில்லை வேஷம் ஒரு தோஷமில்லை.
thillu mullu thillu mullu thillu mullu thillu mullu.
என்னடா இது? சின்ன விஷயம், மிஞ்சி போனா மூக்குக்கு கீழே இந்த பக்கம் அறாங்கலும் அந்த பக்கம் அறாங்கலும். இதை வச்சுக்கிட்டு ஒருத்தன் என்ன ஏமாத்தி இருக்கான்னா நான் ஒரு ஆம்பளையா? எனக்கு மீச தேவையா? அதனால்தான் எடுத்துட்டேன். என்ன முருகா, இதெல்லாம் உனக்கே நல்லா இருக்கா? முருகா
ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தி, என்னையும் மன்னித்து விடு.
என்ன யாரு?
நீ அடிக்கடி என் தம்பியை கூப்பிடுகிறாயே என்று நான் தான் பக்தா உன்னை சோதனை செய்தேன். நான் முருகன் இல்லை, விநாயகர் முருகன் வேஷத்தில் இருந்தேன்.